எல்லாருக்கும் வணக்கம். நான் Pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஜாசி இவங்க கனடா நாட்டை சேர்ந்த பிரஜை, ஆனா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். இவங்களோட ஃபேமிலி பல வருடங்களுக்கு முன்னாடியே பஞ்சாப்ல இருந்து கனடா போய் செட்டில் ஆயிட்டாங்க. அதனால ஜாசி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு கனடா நாட்டோட பிரஜை. இந்த பொண்ணு அவங்களோட 24ஆம் வயசுல இந்தியா வராங்க, பஞ்சாப் வராங்க. பஞ்சாப்ல இந்த பொண்ணை ஜூன் 8ஆம் தேதி 2000ஆம் வருஷம் ஒரு கும்பல் கார்ல கடத்தது. கார்ல இந்த பொண்ணை கடத்திக்கிட்டு ஊரை விட்டு வெளியே போது. ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பண்ணை வீட்டுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் அடைக்குது. அந்த கும்பல் இந்த பொண்ணை என்ன செஞ்சாங்கன்னா, அந்த வீட்டுல ஒரு சேர்ல இந்த பொண்ணை கட்டி போட்டாங்க. அதற்கு பிறகு இந்த கும்பலை சேர்ந்தவங்க ஒன்னா சேர்ந்து சரக்கடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பொண்ணை சேர்ல வச்சு செக்ஷுவல் அசால்ட் செஞ்சாங்க, பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க. இந்த சூழல்ல இந்த கேங் கனடால இருக்க இந்த பொண்ணோட மாமாக்கு போன் பண்றாங்க. அவரோட பேரு சுர்ஜித் சிங் பதேஷா. அவர் கனடாலேயே ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். இன்ஃபேக்ட் அவருக்கு பக்கத்திலேயே இந்த பொண்ணோட அம்மாவும் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த கதையை கேட்கும் போது நமக்கு எப்படி தோணுது? பொண்ணு கனடால பணக்கார ஃபேமிலியை சேர்ந்த பொண்ணு இந்தியால அந்த பொண்ணை கடத்திருக்காங்கன்னா எதுக்காக இருக்கும்? கண்டிப்பா பணத்துக்காக தான் இருக்கும். சோ இந்த பொண்ணோட மாமாவையும் அம்மாவையும் த்ரெட்டன் பண்ணி பணம் பறிக்கிறது தான் இந்த கும்பலோட மோட்டிவா இருக்கும் தானே தோணுது. ஆனா உண்மை என்னன்னா, இந்த பொண்ணோட அம்மா பக்கத்துல இருக்கும் போதே சுர்ஜித் சிங் கால்ல என்ன சொன்னார்னா, நாங்க உங்களுக்கு வேணா எக்ஸ்ட்ரா பணம் கூட கொடுத்துறோம், அந்த பொண்ணை அங்கேயே கொன்றுங்கன்னு சொன்னாரு. இன்ஃபேக்ட் அந்த பொண்ணு சாக போறத நினைச்சு அந்த பொண்ணோட மாமாவும் கவலைப்படல, பொண்ணோட அம்மாவும் கவலைப்படல. இன்ஃபேக்ட் அவங்க தான் இந்த பொண்ணை கொல்லவே சொல்றாங்க. ஆனா இந்த பொண்ணை கடத்தின ரவுடிங்க சுர்ஜித் சிங் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஐயா பொண்ணை பார்த்தாலே பாவமா இருக்கியா, பொண்ணு உங்ககிட்ட ஒரு வாட்டியாவது பேசணும்னு சொல்லுது, பொண்ணு நீங்க சொல்றதெல்லாம் கேக்குதா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யுதான், அதனால ஒரு வாட்டி பொண்ணு கிட்ட பேசி பாருங்கயான்னு ரவுடிங்க சொல்றாங்க. அதற்கு சுர்ஜித் சிங் என்ன சொல்றாருன்னா, என்னாலலாம் அவகிட்ட பேச முடியாது, வேணா அவங்க அம்மா கிட்ட போனை கொடுக்குறேன், அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டோம்னு சொல்றாரு. இந்த மூலையில இருந்து ஜாசி கனடால இருக்க அவங்க அம்மா கிட்ட கெஞ்சுறாங்க, உயிர் பிச்சை கேக்குறாங்க. அம்மா என்ன தயவு செஞ்சு உயிரோட விட்டுருமா, நான் நீங்க நினைக்கிற மாதிரி எதையும் செய்ய மாட்டேன், யார்கிட்டயும் இதை பத்தி பேச மாட்டேன், போலீஸ்க்கு போக மாட்டேன், என்ன உயிரோட விட்டுருங்கம்மான்னு ஜாசி அவங்க அம்மா கிட்ட கெஞ்சுறாங்க. அதற்கு அவங்க அம்மா கால்ல என்ன சொன்னாங்கன்னா, அவளை உயிரோட மட்டும் விட்டுறாதீங்க, அவ உசுரோட தப்பிச்சானா நம்ம எல்லாரும் காலி, அவளை அங்கேயே போட்டு தள்ளுங்கன்னு சொன்னாங்க.
வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன கிளிப்பை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பரோட சென்டர் பாயிண்ட் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட்டை சுற்றி அழகான ஒரு சர்க்கிள். ஸோ சர்க்கிள் வரைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, சென்டர் பாயிண்ட்லேருந்து அழகாக ஒரு ஸ்லாண்டிங் லைன் வரைய போகிறேன். ஸோ இந்த சைடு அது கொஞ்சம் சர்க்கிள் விட்டு வெளியில் வரணும். ஸோ அதை சுற்றி நம்ம ஒரு அழகான ஒரு ஸ்லாண்டிங் ஓவல் வரைஞ்சிக்கலாம். மேலே ஒரு கர்வ் லைன், கீழே ஒரு கர்வ் லைன். இந்த ஸ்லாண்டிங் ஓவல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கீழே என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஆல்ஃபபெட் you மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம வரைய போகிறோம். ஸோ ஆப்வியஸாக நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க இது என்ன ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த ஸ்லாண்டிங் ஓவல்குள்ளே நம்ம டபுள் ஓவல் வரைய போகிறோம். அதாவது உள்ளே இதே மாதிரி இன்னொரு ஒரு ஸ்லாண்டிங்கான ஒரு அழகான ஓவல் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். ஸ்பேஸ் வந்து ஈக்குவலாக இருக்கணும். இந்த செகண்டரி ஓவல் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையில்லாத லைன்ஸ்லாம் நம்ம எரேசர் யூஸ் பண்ணி ப்ராப்பராக எரேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எரேஸ் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லாத லைன்ஸ் மட்டும் ப்ராப்பராக கிடைக்கும். ஸோ இது எரேஸ் பண்ணிட்டது அப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்லாண்டிங் ஓவல்குள்ளே அழகாக ஒரு சென்டரில் ஒரு சர்க்கிள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறேன். ஸோ சர்க்கிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டது அப்புறம் நம்ம மல்டிபிள் ஸ்லாண்டிங் லைன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஆப்வியஸாக எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க இது என்னன்னு சொல்லிட்டு. நம்ம வரைய போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் தான் வரைஞ்சிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபுல் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ஃபுல் லெமன், ஹாஃபாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் லெமன். ஸோ இதில் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்லாண்டிங் லைனும் நான் கர்வ் லைன் போட்டு 10B வச்சு டார்க் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லா ஸ்லாண்டிங் லைனுக்கும் நடுவில் ஒரு கர்வ் லைன் போட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கர்வ் லைன் போட்டு கனெக்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு லெமனோட ஒரு ப்ராப்பரான டீட்டெயில் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ நீங்கள் 10B வச்சு அந்த outer line shade, so maximum நீங்கள் என்னென்ன ஷேடு அதை சுற்றி பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம 10B வச்சு டார்க் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து பீஸ் ஆஃப் லெமனை டார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி நான் அந்த ஃபுல் லெமனில் சின்ன ஒரு டீட்டெயில் போட்டுக்கிறேன். ஃபுல் லெமனில் இந்த மாதிரி ஒரு இன்வெர்ட் you detail இருக்கும். ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டாட் வச்சுட்டு நான் டார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நீங்கள் லீஃப் வேணுன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அதை சுற்றி வந்து லீஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு ஸோ லீஃப்க்கான டீட்டெயிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
உண்மையை சொல்லுங்க, வீடியோ பார்க்கவே செமையா இல்ல? அந்த டிராயிங்கை பார்க்க அவ்வளோ காம்ப்ளெக்ஸா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. ஆனா சிம்பிளான ஷேப்ஸை வச்சு இந்த காம்ப்ளெக்ஸ் டிராயிங்கை எப்படி வரையறதுன்னு ரெஜினோல் ரஞ்சித் சொல்லி கொடுத்துட்டாரு. ரெஜினோல் ரஞ்சித் இவருக்கு கலைத்துறையில 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இவர் நம்மோட Arivudamai பிளாட்ஃபார்ம்ல எளிமையான ஷேப்ஸை வச்சு அழகழகான டிராயிங்ஸை எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லி தர போறாரு.
Hello everyone, myself Reginald Ranjit. I have 7 years experience in art field. So I'm just going to help you out to become a professional artist. So நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேலம்மாள் ஸ்கூல்ஸில் ஆர்ட் ட்ரைனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரைவேட் ஆன்லைன் கிளாஸஸும் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன் ரொம்ப வருஷமாக. ப்ராடக்ட் டேட்டாவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ஃப்ரான்ச்சைசிஸ், நிறைய பிளேசஸ்க்கு போய் ஒர்க் ஷாப்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். பட் இப்போ இந்த வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு அல்டிமேட் எய்ம் பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ராயிங் பற்றின அவேர்னஸ் தெரியணும். ஸோ ட்ராயிங்னால என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காப்பி பேஸ்ட் அப்படி கிடையாது drawing. So drawing is kind of a unique thing and creative one. So நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிக்சரை பார்த்து அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறோம், கரெக்டாக? பட் இந்த 30 கார்ட்ஸ்லாம் நம்ம அப்படி பண்ண போகிறது கிடையாது. We are just going to use one unique technique for drawing. So என்ன டெக்னிக்னு பார்த்தீங்கன்னா ஷேப் டெக்னிக். ஆக்சுவலாக இப்போது ஷேப் இல்லாத ஆப்ஜெக்ட் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது, கரெக்டாக? ஈவன் நம்ம ஒரு வாட்டர் சொல்லலாம், கேஸ் சொல்லலாம். இப்போ சிலர் திங்க் பண்ணியிருப்பீங்க, வாட்டர் சொல்லலாமே, கேஸ் சொல்லலாமே. So where you pouring the water, that is a shape of the water. So நம்ம எங்கே ஃபில் பண்ணி அப்படியே கொண்டு போய் நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சோன்னா நம்ம எந்த கண்டெய்னரில் ஃபில் பண்ணுறோமோ அதுதான் அந்த வாட்டரோட ஷேப். ஸோ அது வந்து டிபெண்டிங் ஆப்ஜெக்ட் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் கேஸும் சிலிண்டரில் ஃபில் பண்ணால் சிலிண்ட்ரிக்கல் ஷேப், கோன்குள்ளே ஃபில் பண்ணால் கோன் ஷேப். அதே மாதிரி தான் ஒரு குழந்தை பிறக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அதோட அம்மாவை பார்க்குதுன்னா எப்படி அவங்க அம்மாவை மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். நம்மளுமே நம்ம உலகத்தில் பார்க்குற எல்லா ஒரு ஆப்ஜெக்டையும் ஷேப்பாக தான் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அதனால தான் நமக்கு இது காரு, இது பைக்கு, இது லாரி, சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் பெரிய மரம், சின்னதாக இருந்தால் செடி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஷேப்பு சைஸை வச்சு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். கரெக்டாக? ஸோ அதே டெக்னிக் தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஷேப் இருக்கும். கரெக்டாக? அந்த ஷேப்பை ஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். காப்பி பேஸ்ட் மெத்தட் கிடையாது. ஒரு லெவலில் 30 கார்ட்ஸ் இருக்கும். அந்த 30 கார்ட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அசஸ்மெண்ட் வைப்போம். அந்த அசஸ்மெண்ட் நீங்கள் பாஸ் ஆனால் தான் நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். அந்த அசஸ்மெண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பெர்ஃபார்மன்ஸை வச்சு ட்ராக் பண்ணுறதுக்காக. அதாவது நீங்கள் வந்து 30 கார்ட்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் ஃபைன் பண்ணுறதுக்காக தான் அந்த அசஸ்மெண்ட். பட் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் 30 கார்ட்ஸும் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பர்டிகுலர் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு அசஸ்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியுமே நீங்கள் டெய்லி பண்ணுற கார்ட்ஸை நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணலாம். அங்கே வந்து உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்காக, உங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்காக, உங்களை லீட் பண்ணுறதுக்காக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு டியூட்டர் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த டியூட்டர் நான் தான். ஸோ நான் தான் ரெஜினால் ரஞ்சித். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் எப்போ வேணால் கேட்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு வேணும்னாலும் அதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த 30 கார்ட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். So will meet there. Bye everyone.
இந்த கோர்ஸோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாங்க? இந்த கோர்ஸ்ல உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி சப்போர்ட் இருக்கு. அண்ட் இது ஒரு ஆன்லைன் கோர்ஸ்ன்றதுனால நீங்க பேமெண்ட் பண்ண உடனே இந்த மொத்த கோர்ஸும் அன்லாக் ஆயிடும். அதற்கு பிறகு அறிவுடைமையிலேயே நீங்க இந்த கோர்ஸை படிச்சுக்கலாம். அண்ட் இந்த கோர்ஸோட முதல் வீடியோல உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை கொடுத்திருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்லயே நீங்க சேர்ந்துக்கலாம். சரி, இதெல்லாம் ஓகேப்பா, இந்த கோர்ஸோட விலை எவ்வளோன்னு தானே கேக்குறீங்க. இந்த கோர்ஸோட விலை 2399 ரூபாய். ஆனா கவலைப்படாதீங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்கு. டிரா 81 அப்படின்ற கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 81% ஆஃப் கிடைக்கும். வெறும் 449 ரூபாயிலேயே உங்களால இந்த கோர்ஸை ஆக்சஸ் பண்ண முடியும்.
ஆனா நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எல்லா கூப்பன் கோட்ஸும் நாளையோட எக்ஸ்பயர் ஆகுதுங்க. ஒன்ஸ் இந்த கூப்பன் கோட்லாம் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா அதற்கு பிறகு கோர்ஸ் அதனுடைய நார்மல் ரேட்டுக்கே வந்துடும்.
ஸோ ஆஃபர் இருக்கும் போதே கோர்ஸை வாங்கிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா இந்த கோர்ஸுக்கு உங்களுக்கு லைஃப் டைம் ஆக்சஸ் இருக்கு. அதனால ஃபியூச்சர்ல நீங்க இந்த கோர்ஸை எடுக்கணும்ன்ற ஆசை இருந்தா கூட இப்பவே இந்த கோர்ஸை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல மணி சேவ் ஆகும். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ஆசைகளையும் கோல்ஸையும் கனவுகளையும் நீங்க சாதிக்கணும்ன்றது தான் Arivudamai டீமோட ஆசையும் கூட. அதற்கு ஒரு சின்ன படிக்கட்டா Arivudamai இருந்தா கூட போதும். அதை விட பெரிய சந்தோஷம் Arivudamai டீமுக்கு வேற எதுவுமே கிடையாது.
கனடால வான்குவான் நகரத்துல இருக்க ஒரு முக்கியமான நெய்பர்ஹுட் எதுனா மேப்பிள். மேப்பிள்ல இந்தியால இருந்து மைக்ரேட் ஆன அதிகமான சீக்கியர்கள் வாழ்ந்து வராங்களாம். இந்த இமிகிரன்ஸ்ல ரொம்ப முக்கியமான நபர் யாருன்னா சுர்ஜித் சிங் பதேஷா. இவர் மேப்பிள்லயே ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். இவருக்கு மேப்பிள்ல ஒரு மிகப்பெரிய ப்ளூபெரி ஃபார்ம் இருக்கு. அதற்கு நடுவுலயே இவரோட மிகப்பெரிய பங்களாவும் இருக்கு. இந்த வீட்டுல கிட்டத்தட்ட 20 ரூம்ஸ் இருக்குமா. இந்த வீடு ஃபுல்லா இவரோட உறவுகள் வாழ்ந்து வந்தாங்களாம். அண்ணன், அக்கா, தங்கச்சி, தம்பி, அவங்களோட பசங்க, இவரோட அப்பா அம்மா வரைக்கும் இந்த வீட்டுல வாழ்ந்து வந்தாங்களாம். சுர்ஜித் சிங் அந்த ஏரியாலேயே மிகப்பெரிய ஆளுன்றதுனால இவருக்கு வீட்டுக்குள்ளேயும் நல்ல செல்வாக்கு இருந்தது. இவருக்கு ஒரு தங்க இருந்தாங்க. அவங்களோட பேரு மல்கிட் கார். மல்கிட் காரோட கணவருக்கு திருமணமான சில ஆண்டுகள்லயே ஸ்கிரிசோபீனியான்ற நோய் வருது. அதற்கு பிறகு அவரு அதிகமா நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. இந்த மல்கிட் காரோட மகள் தான் ஜாசி. ஜாசி எப்ப பிறந்தாங்கன்னா 1975ல பிறந்தாங்க. ஜாசிக்கு அவங்களோட குழந்தை பருவத்துல பெருசா எந்த விஷயமும் தெரியல. ஆனா வளர வளரதான் அவங்க டீனேஜ் கிட்ட நெருங்கும் போதுதான் சில வித்தியாசங்களை அவங்க நோட்டீஸ் பண்றாங்க. அது என்னன்னா, ஜாசிய அவங்களோட குடும்பத்தினர் வெளியே யார் கூடயுமே விளையாட விடுறதில்ல. ஜாசி எந்த மாதிரியான சூழல்ல வளர்ந்தாங்கன்னா, வீட்டை விட்டா ஸ்கூலுக்கு போனோம், ஸ்கூலை விட்டா வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்த பிறகு எல்லா வீட்டு வேலைகளும் செய்யணும். அதை தவிர தனியா வேற எங்கேயும் போக கூடாது, பக்கத்துல இருக்க குழந்தைங்களோட விளையாடக்கூடாது, குடும்பமா சேர்ந்து எங்கேயாவது வெளியே போனாங்கன்னா அப்ப இவங்க வெளியே போலாம். இது இவங்களுக்கு வளர வளர ஒரு 14-15 வயசு நெருங்க நெருங்க ஒரு பயங்கரமான நெருக்கடியா தெரியுது. அதுவும் முக்கியமா கனடால இவங்க படிக்கிற அதே ஸ்கூல்ல இருக்க கனடா நாட்டு குழந்தைங்க மிக சுதந்திரமா இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறாங்க, ஒன்னா சேர்ந்து படிக்கிறாங்க, விளையாடுறாங்க, பார்ட்டி பண்றாங்க. ஆனா ஜான்சிக்கு இன்னொருத்தரோட பேசக்கூட அனுமதி கிடையாது. அதனாலேயே ஜாசி ஒரு மிகப்பெரிய இன்ட்ரோவர்ட்டா வளர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்களோட ஸ்கூல் முடியுது. காலேஜ்ல பியூட்டிஷியன் கோர்ஸை தேர்ந்தெடுக்கிறாங்க ஜாசி. இந்த சூழல்ல 1994ஆம் வருடம் ஜாசிக்கு 19 வயசு இருக்கும் போது ஜாசியோட ஃபேமிலி என்ன பண்றாங்க, அடுத்த சில வாரங்கள் வெக்கேஷனுக்காக இந்தியால அவங்களோட சொந்த ஊருக்கு போலான்னு முடிவெடுக்கிறாங்க. சோ எல்லாரும் கிளம்பி இந்தியா வராங்க, இன்க்ளூடிங் ஜாசி. இந்த கதையில நம்ம இது வரைக்கும் ஜாசியை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டர் மித்து. 1984ஆம் வருடம் ஜூன் மாசம் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடக்குது. இந்தியாவோட கோல்டன் டெம்பிள் மேல இந்தியன் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணுது. இந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்த அடுத்த 4 மாசத்துல இந்தியாவோட பிரதமரான இந்திரா காந்தி கொல்லப்படுறாங்க. இதை தொடர்ந்து பஞ்சாப்ல இருக்க முக்காவாசி சீக்கியர்கள் விசாரிக்கப்பட்டாங்க. இந்த விசாரணையில சின்ன பையனா இருக்கும் போதே மாட்டின ஒரு நபர் தான் மித்து. மித்துக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா போலீஸ் மித்து சின்ன பையனா இருக்கும் போதே வறுத்து எடுத்துருச்சு. போலீஸ் கஸ்டடியில மித்துவை பயங்கரமா டார்ச்சர் பண்ணிருக்காங்க.
இன்ஃபேக்ட் மித்துக்கு எலக்ட்ரிக் ஷாக்லாம் கொடுத்திருக்காங்க. எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கும் போதே மித்து மயங்கி விழுந்திருக்காரு, வாயில நொர விட்டுருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த காலகட்டத்துல நிறைய சீக்கியர்கள் விசாரணைக்குள்ள போக கூடாதுன்றதுக்காகவே அவங்களோட முடிய வெட்டினாங்க. அதுல ஒருத்தர் மித்துவும் கூட. மித்து அவரோட சின்ன வயசுல இந்த போலீஸ் விசாரணையில இருந்து வெளிவந்த பிறகு கபடி மேல அவரோட இன்ட்ரெஸ்ட காட்ட ஆரம்பிக்கிறாரு. அவரோட மொத்த கோபத்தையும் கபடியில இறக்குறாரு. கபடியில அவர்னாலேயே அவரோட டீம் ஜெயிக்க ஆரம்பிக்குது. லோக்கல்ல கபடியில அவர் ஒரு ஸ்டார் பிளேயரா மாற ஆரம்பிக்கிறாரு. இந்த சூழல்ல பக்கத்து கிராமத்துல நடக்கிற ஒரு கபடி மேட்சுக்காக மித்து ஷேர் ஆட்டோல போறாரு. அப்பதான் அவரு முதல் முதல்ல ஜாசிய பாக்குறாரு. ஜாசியும் அந்த சமயத்துல தான் கனடால இருந்து ஒரு சின்ன வெக்கேஷனுக்காக பஞ்சாப்க்கு வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பார்த்த உடனே ஒருத்தர ஒருத்தர் பிடிச்சிருச்சு. ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க, பழக ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம மீட் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படின்னா எல்லாரும் தூங்கின பிறகு ஜாசி அவங்களோட வீட்டு ஜன்னல் கதவை திறப்பாங்களாம். மித்து அந்த வீட்டோட ஜன்னலுக்கு வெளியே நின்னு ஜாசி கிட்ட பேசுவாராம். மணிக்கணக்கா நைட்டு ஃபுல்லா இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். யோசிச்சு பாருங்க, இந்த காலத்துல கேஸ்ட் இஷ்யூலாம் இருக்கு. இது வந்து அப்ராக்சிமேட்டா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை. அதுவும் மித்து கீழ் ஜாதியை சேர்ந்தவர் வேற, அண்ட் ஜாசி பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு வேற. அதனால வீட்டுல தெரிஞ்சா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு ரெண்டு பேருக்கும் தெரியும். அதனால தினமும் இதே மாதிரி தான் ஜாசியும் மித்துவும் மீட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் ஓட ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல ஜாசியோட வெக்கேஷன் முடிய போகுது. இப்ப குடும்பமே கிளம்பி கனடாக்கு போக போறாங்க. இன்ஃபேக்ட் ஜாசியால நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்ல முடியாது, மித்துவை பத்தியும் சொல்ல முடியாது. அதனால வேற வழி இல்லாம ஜாசி மித்துவை விட்டு பிரிஞ்சு கனடா திரும்பி போறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த காலம் மாதிரி எல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. வாட்ஸ்அப் கிடையாது, Facebook கிடையாது, வீடியோ கால்ஸ் கிடையாது. இந்த காலத்திலே நீங்க வாட்ஸ்அப் மூலமா கால் பண்ணாம ஒரு இன்டர்நேஷனல் கால் பண்ணுனா எக்கச்சக்கமா எகிரும். அப்ப அந்த காலத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. ஜாசி கிட்டயும் இன்டர்நேஷனல் கால் பண்ற அளவுக்கு பெரிய ஃபைனான்ஸ் கிடையாது, மித்து கிட்டயும் அவ்வளவு பெரிய ஃபைனான்ஸ் கிடையாது. சோ ரெண்டு பேரும் எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா லெட்டர்ஸ் மூலமா தான் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் லெட்டர்ஸ்லயும் இந்த கப்பிள்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அது என்னன்னா, மித்துக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, ஜாசிக்கு பஞ்சாபி மொழியில எழுத தெரியாது. ஏன்னா அவங்க வளர்ந்தது எல்லாமே கனடால தான். பஞ்சாபி மொழியில பேச மட்டும்தான் தெரியுமே தவிர எழுத தெரியாது. சோ ஜாசி என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷ்ல தான் அவங்களோட லெட்டர்ஸ் எல்லாமே எழுதுவாங்க. மித்து வந்து அவரோட ஃப்ரெண்டு உதவியோட இந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு மறுபடியும் அவர் ஃப்ரெண்டு உதவியோடயே இங்கிலீஷ்ல லெட்டர் எழுதுவாரு. இந்த மாதிரி ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் இல்லைங்க, அடுத்த 5 வருஷத்துல 250 லெட்டர்ஸ் கனடால இருந்து ஜாசி மித்துக்கு எழுதியிருக்காங்க. மித்துவும் நூத்துக்கணக்கான லெட்டர்ஸ இந்தியால இருந்து அனுப்பிச்சிருக்காரு. இதற்கு நடுவுல ஜாசிக்கு அவங்களோட வீட்டுல கனடாலேயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனா ஜாசி ஒவ்வொரு அலையன்ஸையும் தட்டி கழிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. ஜாசி அவங்களுக்கு வர லெட்டர்ஸ் எல்லாம் எங்க மறைச்சு வச்சாங்கன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும் வீட்டுல மறைச்சு வச்சா மாட்டி போன. அதனால அவங்களுக்குன்னு காலேஜ்ல ஒரு லாக்கர் கொடுத்திருந்தாங்க. அந்த லாக்கர்ல மித்துவோட லெட்டர்ஸ் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சாங்க ஜாசி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. ஜாசியும் அவங்களுக்கு வர ஒவ்வொரு அலையன்ஸையும் தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஜாசிக்கான பிரஷர் அதிகமாக ஆரம்பிக்குது. ஜாசியோட மாமா இருக்கார்ல, சுர்ஜித் சிங் பதேஷா, அவருக்கு ஒரு பிசினஸ் பார்ட்னர் இருந்தாரு. அவருக்கும் 60 வயசு தான். அந்த பிசினஸ் பார்ட்னருக்கு ஜாசி மேல ஒரு கண்ணு. யோசிச்சு பாருங்க, அவருக்கு 60 வயசு, இந்த பொண்ணுக்கு இப்போ 24 வயசு. பட் ஆனாலும் சுர்ஜித் அவரோட பிசினஸ் பார்ட்னர் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஜாசியா அவரோட பிசினஸ் பார்ட்னருக்கு திருமணம் செஞ்சு தர முடிவு செஞ்சாரு. ஏன்னா சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் அவரோட பிசினஸ் பார்ட்னர் மிகப்பெரிய பணக்காரரு. அவர் மட்டும் ஜாசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவரோட சொத்துக்களையும் வளைச்சு போடலாம். இதுதான் சுர்ஜித்தோட பிளான். ஆனா ஜாசி அந்த திருமணத்துக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. இதனாலேயே வீட்டுல ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஓடுது. இதற்கு நடுவுல ஜாசி என்ன பிளான் போட்டாங்கன்னா, நம்ம எப்படியாவது மறுபடியும் இந்தியாவுக்கு போயிட்டா இவங்களுக்கு தெரியாம மித்துவோட ஒன்னா சேர்ந்துடலான்னு பிளான் போட்டாங்க. அதனால ஜாசி அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, அம்மா எனக்கு இந்த ஊரு பசங்க யாருமே பிடிக்கலம்மா, இந்த ஊரு பசங்க இந்தியர்களா இருந்தாலும் அவங்களுக்கு நம்மோட கலாச்சாரமே தெரியல, அதனால எனக்கு மாப்பிள்ளைய பஞ்சாப்ல பாக்குறீங்களா, நம்ம வேணா மறுபடியும் நம்மோட சொந்த கிராமத்துக்கே போவோமா, அங்க சில மாதங்கள் மாப்பிள்ளைய தேடுவோமா அப்படின்னு ஜாசி சொல்றாங்க. ஜாசியோட அம்மா சரி இவளுக்கு கல்யாணம் ஆனா போதும்னு ஜாசியை கூட்டிக்கிட்டு இந்தியா வராங்க. இப்ப மித்துக்கும் சரி ஜாசிக்கும் சரி சரியான சந்தோஷம். ஏன்னா ரெண்டு பேருமே நேர்ல 5 வருஷமா பாத்துக்கவே இல்ல, லெட்டர் மூலமா தான் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே வராங்க. அதனால ரெண்டு பேருக்குமே ஒருத்தரை ஒருத்தர் திரும்ப பார்க்க போறோன்றது மிகப்பெரிய ஆனந்தத்தை தந்துச்சு. ஜாசி அவங்க நினைச்ச மாதிரியே இந்தியா வந்தாங்க. மறுபடியும் மித்துவ இரவு நேரங்கள்ல அவங்களோட வீட்டு ஜன்னல் ஓரத்துல சந்திக்க ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் நாட்கள் ஓட ஆரம்பிச்சது. ஜாசி இந்தியால இருந்து கிளம்புற நாள் எவ்வளவு நாள் தான் ஜாசியால வர அலையன்ஸ் எல்லாம் தட்டி கழிக்க முடியும். அதனால இந்த ஜோடி என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இந்தியாலேயே ஒரு திருமணத்தை செஞ்சிடலான்னு பிளான் பண்ணாங்க. சோ யாருக்கும் தெரியாம ஒரு சின்ன கோயில்ல மித்துவோட ஃப்ரெண்ட்ஸோட தலைமையில ஜாசியும் மித்துவும் வீட்டுக்கு தெரியாம திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த திருமணத்துக்கு பிறகு ஜாசி மறுபடியும் கனடாக்கே கிளம்பி போயிடுறாங்க. சரி, மறுபடியும் இப்ப ஜாசி கனடா போயிட்டாங்க. அவங்களுக்கு திருமணமானது அவங்களோட குடும்பத்தினருக்கும் தெரியாது. அதனால மறுபடியும் அவங்களோட குடும்பத்தினர் ஜாசிக்கு அலையன்ஸ் தான் பார்க்க போறாங்க. சோ இந்த கல்யாணம் மட்டும் என்ன டிஃபரன்ஸ் பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஜாசி ஒரு கனடியன் சிட்டிசன். அதனால யாராவது ஜாசிய, வெளிநாட்டவர் யாராவது ஜாசிய திருமணம் செஞ்சுக்கிட்டா ஈஸியா அவங்களையும் கனடியன் சிட்டிசனா மாத்திட முடியும். சோ ஜாசி எப்படியாவது கொஞ்சம் காசு சேர்த்து மித்துவை கனடாக்கு வர வச்சுட்டா போதும், மித்துவையும் கனடியன் சிட்டிசனா மாத்திட முடியும். இங்க கனடால அவங்க சந்தோஷமா வாழ முடியும். அதனால ஜாசி படிக்கும் போதே சில வேலைகள் செய்யறாங்க. அதுல வந்த காசை வச்சு லாயர்ஸ கான்டாக்ட் பண்றாங்க.
இந்த சூழல்ல தான் ஜாசியோட மாமாக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இந்த சந்தேகம் எப்படி வந்திருக்குன்னா, ஜாசியும் மித்துவும் ஊருக்குள்ள இருக்க ஒரு சின்ன கோயில்ல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களே, இந்த விஷயம் வதந்தி போல ஊருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. கனடால இருந்து வந்த ஒரு பொண்ணை மித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டானாமாடா அப்படின்னு மித்துவோட ஊருக்குள்ள பரவ ஆரம்பிச்சிருக்கு. மித்துவோட ஊர்ல வசிச்ச ஜாசியோட ஒரு உறவினருக்கும் இந்த வதந்தி காதுல விழ ஆரம்பிச்சிருக்கு. அவர் இந்த விஷயத்த சுர்ஜித்தோட காதுல போட்டிருக்காரு. சுர்ஜித் உடனே என்ன பண்றாரு, ஜாசிக்கு தெரியாம அவரோட எல்லா திங்ஸையும் அவங்களோட மொத்த ரூமையும் சர்ச் பண்றாரு. ஆனா அவருக்கு எதுவுமே கிடைக்கல. அதற்கு பிறகு ஜாசியோட சகோதரரை விட்டு ஜாசியோட காலேஜ் லாக்கரை செக் பண்ண சொல்றாரு. அந்த காலேஜ் லாக்கரை ஓபன் பண்ணா மித்து எழுதுன நூற்றுக்கணக்கான லெட்டர்ஸ் சுர்ஜித் கையில கிடைக்குது. இந்த லெட்டர்ஸ் எல்லாம் படிச்ச உடனே சுர்ஜித் என்ன பண்றாருன்னா, ஜாசிய அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்லயே அடைச்சு வைக்கிறாரு. இதற்கு நடுவுல அவருக்கு இருக்க இன்ஃபுளுன்ஸை வச்ச இந்தியன் போலீஸை கான்டாக்ட் பண்றாரு. என்னோட தங்கச்சி பொண்ண ஒருத்தன் துப்பாக்கி முனையில வச்சு கடத்திட்டு போய் திருமணம் செஞ்சுக்கிட்டான், அதனால அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. சோ இந்தியன் போலீஸ் வந்து மித்துவை விசாரிக்கிறாங்க. அவனை அடிச்சு இழுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. என்னதான் மித்து கிட்ட ஜாசி எழுதின லெட்டர்ஸ் இருந்தாலும் அதை அவங்க நம்ப தயாராகவே இல்லை. இதற்கு நடுவுல சுர்ஜித் என்ன பண்ணாருன்னா, ஜாசி கிட்ட போய், இங்க பாரு, நீ ஒரு கீழ்ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதனால உனக்கெல்லாம் எங்களோட சொத்துக்களை தர முடியாது, பரம்பரை சொத்துக்களை தர முடியாது. சோ இந்த பத்திரத்துல உனக்கும் இந்த சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதியிருக்கோம், கையெழுத்து போடுன்னு சொல்றாரு. நீ இதுல கையெழுத்து போட்டீன்னா உன்னை நாங்க மித்து கிட்ட சேர்த்து வச்சிடறோம்னு சொல்றாரு. ஜாசியும் உடனே என்ன பண்றாங்க, இமீடியட்டா அந்த பத்திரத்துல கையெழுத்து போடுறாங்க. அவங்களுக்கு மித்துவை விட சொத்துக்கள்லாம் பெரிய விஷயம் இல்ல. ஆனா பிரச்சனை என்னன்னா, அது ப்ராப்பர்ட்டி பத்திரம் இல்ல, அது ஒரு அபிடவிட். அந்த அபிடவிட்ல என்ன எழுதிருக்குன்னா, மித்து என்ன துப்பாக்கி முனையில மிரட்டி தான் திருமணம் செஞ்சான், நான் அவனை விரும்பவே இல்லைன்னு எழுதிருக்கு. அதுல ஜாசியோட கையெழுத்தும் இருக்கு. இந்த அபிடவிட்டோட காப்பிய இந்தியன் போலீஸ்க்கு அனுப்பிச்சாரு சுர்ஜித். எந்த ஒரு ஆதாரம் இல்லாம இந்தியன் போலீஸ் மித்துவை வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஆதாரம் வேற வந்துருச்சா, மித்துவை இந்தியன் போலீஸ் சும்மா விடல, வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. மித்துவோட தம்பியையும் அரெஸ்ட் பண்றாங்க. மித்துவோட அம்மாவை வீட்டுக்கு வந்து கண்டமேனிக்கு திட்டுறாங்க, ஹராஸ் பண்றாங்க. இதற்கு நடுவுல ஜாசி கனடால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே தெரியாம டெலிபோன் ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அவங்க டெலிபோன் ஆக்சஸ் பண்ணி கனடியன் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. நான் ஒரு மேஜர், என்னோட அனுமதி இல்லாம என்ன வீட்டுல அடைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. கனடியன் போலீஸ் சுர்ஜித்தோட வீட்டுக்கு வந்து இப்போ ஜாசிய காப்பாத்துறாங்க. இதற்கு பிறகு ஜாசி சுர்ஜித்தோட வீட்டுல இல்ல, நேரா அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறாங்க. அப்பதான் அவங்களுக்கு மித்து இந்தியால அனுபவிச்சுட்டு இருக்க டார்ச்சரை பத்தியே தெரிய வருது. இமீடியட்டா ஜாசி என்ன பண்றாங்கன்னா, இந்தியன் போலீஸ கான்டாக்ட் பண்றாங்க. இந்தியன் போலீஸ் கிட்ட எங்க மாமா சொல்றது எல்லாமே பொய், நானும் அவரும் காதலிச்சோம், திருமணம் செஞ்சுக்கிட்டோம், அவர் என்னோட கணவர் தான், அதனால தயவு செஞ்சு அவரை விட்டுருங்கன்னு மெயில் அனுப்புறாங்க. பட் இதற்கு இந்தியன் போலீஸ் கிட்ட இருந்து என்ன ரிப்ளை வருதுன்னா, இந்த மெயில நீங்க தான் அனுப்புறீங்கன்னு எப்படி நாங்க நம்புறது, அதனால இந்தியாக்கே நீங்க நேர்ல வந்து இதை நீங்க சொன்னீங்கன்னா நாங்க மித்துவை விட்டுறோம்னு சொல்றாங்க. இதற்கு பிறகு ஜாசி அவங்களோட கனடியன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசி ஒவ்வொருத்தர் கிட்ட இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் காசு கலெக்ட் பண்ணி இந்தியாவுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு 2000ஆம் வருடம் மே மாசம் இந்தியாவை ரீச் பண்றாங்க. அதற்கு பிறகு இந்தியால லாயரை பிடிச்சு கோர்ட்டுக்கு போய் மித்துவை ரிலீஸ் பண்றாங்க. மித்து ரிலீஸ் ஆன பிறகு மித்துவோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஜாசியோட உறவினர் மூலமா தான் உங்களை பத்தின தகவலே கனடாக்கு போயிருக்கு. சோ இப்ப நீங்க இங்க இருக்க விஷயமும் அந்த உறவினருக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது பயங்கரமான ரிஸ்க். ஏன்னா சுர்ஜித் சிங் கையில பயங்கரமான பவர் இருக்கு. அவர் கொடுக்கிற காசுக்கு தான் இங்க போலீஸே வேலை செய்யறாங்க. அதனால நீ பக்கத்து கிராமத்துல இருக்க நம்மளோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் தங்கிருங்கன்னு ஜாசி கிட்டயும் மித்து கிட்டயும் சொல்றாங்க. ஜாசியும் மித்துவும் பக்கத்து கிராமத்துல இருக்க மித்துவோட சொந்தக்காரங்க வீட்லயே போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் ஜூன் மாசம் ஜாசி மித்துவோட ரிசப்ஷன் ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு வருது. ஜூன் 8ஆம் தேதி தான் ரிசப்ஷனுக்கான ஷாப்பிங்லாம் ஜாசியும் மித்துவும் பண்றதா பிளான். அன்னைக்கு ஜாசியோட அம்மா மித்துவோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு கால் பண்றாங்க. ஜாசி கிட்டயும் மித்து கிட்டயும் பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துருங்க, நீங்க ரெண்டு பேரும் கனடா வாங்க, நாங்களே மித்துக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி தரோம், இங்கே நல்ல வேலையும் மாமா வாங்கி தருவாரு, சோ சந்தோஷமா வாழுங்கன்னு ரெண்டு பேரையும் ஜாசியோட அம்மா வாழ்த்துறாங்க. அதனால இப்ப ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ரிசப்ஷன் முடிச்சிட்டு ஊருக்கு போயிடலான்ற பிளான்ல இருக்காங்க. சோ அன்னைக்கு பசார்ல ரிசப்ஷன் ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டு ஸ்கூட்டர்ல ஜாசியும் மித்துவும் திரும்பி வரும்போது ஒரு கார் அவங்கள வழி மறிச்சது. அந்த கும்பல் எடுத்த உடனே மித்துவை அடிக்க ஆரம்பிச்சது. எந்த அளவுக்குன்னா அந்த கும்பல் மித்துவோட மண்டையை உடைச்சாங்க. மித்துவை எக்கச்சக்க வாட்டி கத்தியால குத்துனாங்க. அவரோட விரல்களை வெட்டினாங்க. மித்து ஜாசி கண் முன்னாடியே சரிஞ்சு விழுந்த பிறகு ஜாசியை கடத்திக்கிட்டு ஊருக்கு வெளியே இருக்க ஒரு பண்ணை வீட்டுக்கு போனாங்க. அங்கதான் அந்த கும்பல் ஜாசியை செக்ஷுவல் அசால்ட் பண்ண பிறகு ஜாசியோட மாமாக்கு கால் பண்றாங்க. அந்த கால்ல ஜாசியோட அம்மா ஜாசியை கொலை பண்ண சொல்லிடுறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, ஆக்சுவலா ஜாசியை கடத்துறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஜாசியை உசுரோட கனடா கொண்டு வரதுதான் இவங்களோட பிளானா இருந்திருக்கு. பட் ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, சுர்ஜித்துக்கும் சரி ஜாசியோட அம்மாக்கும் சரி ஜாசியை பத்தின ஒரு தாட் வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த பொண்ணு அந்த பையனுக்காக, சமூகத்தால கீழ் ஜாதின்னு சொல்லப்படுற அந்த பையனுக்காக நம்மளே போலீஸ்ல காட்டி கொடுத்திருக்கா. இப்ப இவ முன்னாடியே அந்த பையனை கொன்னு இருக்க வேற. சோ கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் போகாம விட மாட்டா. இவ உசுரோட இருந்தா நம்மையும் கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்துருவான்னு சுர்ஜித்தும் பயந்திருக்காரு, மலிக்கட்டும் பயந்திருக்காங்க. அதனாலதான் ஜாசிய இந்தியாலேயே கொல்ல சொல்லிட்டாங்க. அந்த கும்பலும் ஜாசிய கழுத்தறுத்து கொல்றாங்க. ஒரு வயல்வெளியில அந்த பொண்ணோட பணத்தை தூக்கி போட்டு போயிடுறாங்க. இந்த வழக்க முதல் முதல்ல விசாரிச்சது யாருன்னா ஜோகிந்தர் சிங் என்ற இன்ஸ்பெக்டர் தான். இன்ஃபேக்ட் அந்த பொண்ணோட பணம் அவரோட ஏரியாக்குள்ளேயே இல்ல, அவரோட ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளேயே இல்ல, அவரோட ஜூரிஸ்டிக்ஷனோட பார்டருக்கு கொஞ்சம் வெளியே தான் இந்த பொண்ணோட பணமே விழுந்திருக்கு. ஆனாலும் ஜோகிந்தர் சிங் இந்த கேஸை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. அதற்குள்ள இறந்தது ஒரு கனடியன் சிட்டிசன்றதுனால எல்லா நியூஸ் பேப்பருமே அவங்களோட ஃப்ரண்ட் பேஜ்ல இந்த பொண்ணை பத்தி தான் பேச ஆரம்பிச்சாங்க. சோ என்னதான் ஜோகிந்தர் சிங் இந்த கேஸை பத்தின விசாரணையை எடுத்து நடத்தினாலும் அந்த பொண்ணோட பணம் ஒரு ஏரியா ஜூரிஸ்டிக்ஷன்ல வருதுல்ல, அந்த ஜூரிஸ்டிக்ஷனை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் இந்த கேஸை எடுத்து நடத்த ஆரம்பிச்சாரு. அவரோட பேரு ஸ்வரன் சிங். ஸ்வரன் சிங் இந்த கேஸை விசாரிக்கும் போது தான் தெரியவே வருது, ஜாசிய ஒரு கும்பல் கடத்தி கொன்னுச்சுல, அந்த கும்பலோட லீடரே யாருன்னா இன்ஸ்பெக்டர் ஜோஹிந்தர் சிங் தான். அதனால தான் இந்த கேஸ் மேல அவர் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவரோட ஜூரிஸ்டிக்ஷன் ஏரியாக்குள்ளதான் அந்த பணத்தை போடுறதா பிளான். ஆனா அவர் இந்த மிஷனுக்கான ரெக்ரூட் பண்ண ரவுடிஸ் அவரோட ஏரியால இருந்து கொஞ்சம் தள்ளி பணத்தை போட்டாங்க. அதனால வேற ஒரு ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த பணம் விழுந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கேஸும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு நடுவுல மித்து சாகல, மித்து பொழைச்சிக்கிட்டான். மித்து இப்போ கோமா ஸ்டேட்ல இருக்கான். நாளாக நாளாக மித்து கோமா ஸ்டேட்ல இருந்து அடிக்கடி விழிச்சுப்பான், சில நேரம் பேசுவான், மறுபடியும் கோமா ஸ்டேட்டுக்கு போயிருவான். இப்படியே ஒரு மாசம் போயிருக்கு. இதற்கு பிறகு நாளாக நாளாக மித்து ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சாரு. இந்த வழக்கை விசாரிக்கும் போது நீதிமன்றத்துக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, ஜாசியையும் மித்துவையும் கொல்றதுக்காகவே அந்த காலத்திலேயே 30 வருஷத்துக்கு முன்னாடியே $50,000 இன்ஸ்பெக்டரான ஜோஹிந்தர் சிங்குக்கு கொடுத்திருக்காரு சுர்ஜித். ஆக்சுவலா 3 மாசமா பிளான் பண்ணி தான் இந்த ஜோடியே தூக்கி இருக்காரு. இந்த 3 மாசத்துல கிட்டத்தட்ட 147 கால்ஸ் இவங்களோட டீம் மெம்பர்ஸ் கிட்ட சுர்ஜித் சிங் பேசியிருக்காரு. இந்த வழக்குல அந்த போலீஸ்காரர்களும் ரவுடிஸும் அரெஸ்ட் ஆனாங்களே தவிர சுர்ஜித் சிங்கும் சரி ஜாசியோட அம்மாவும் சரி ஜாலியா கனடால தான் இருந்தாங்க. இதற்கு நடுவுல மாதங்கள் ஓட ஆரம்பிக்குது. மித்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகுறாரு. தொடர்ந்து கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய ஆரம்பிக்கிறாரு. எல்லா மீடியா கிட்டயும் பேசுறாரு. அவர் கிட்ட இருந்த எல்லா ஆதாரத்தையும் நீதிமன்றத்துக்கு வழங்குறாரு. இதற்கு பிறகு மித்துக்கு ஏகப்பட்ட த்ரெட்ஸ் வருது, கொலை முயற்சிகளும் நடக்குது. ஆனா மித்து அசர்ற மாதிரியே தெரியல. நான் ஜாசியோட இறப்புக்கு ஜஸ்டிஸ் வாங்கியே தீர்வேன்னு ஒத்த கால நிக்கிறாரு. இதனால 2004ஆம் ஆண்டு என்ன பண்றாங்க, மித்து மேல ஒரு பொய்யான கேஸ் போடுறாங்க. அவர் ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டதா சொல்றாங்க. அவர் அரெஸ்ட் பண்றாங்க. அவர் ஜெயில இருக்கும் போது கனடாவை சேர்ந்த ஒரு நியூஸ் பேப்பர் என்ன பண்ணுது, இந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இந்தியால அவருக்காக ஒரு வக்கீல நியமிக்குது. இந்த வக்கீல் இந்த கேஸ்ல என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, மித்து ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டதா கேஸ் கொடுத்தாங்களே, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, சுர்ஜித் சிங்கோட ரிலேட்டிவ் தான். அண்ட் அந்த பொண்ணு பொய்யான வழக்கு போட்டிருக்கு. அதன் காரணமா மித்து 4 வருஷமா ஜெயிலுக்குள்ள இருந்திருக்காரு. 2004ல இருந்து 2008 வரைக்கும் ஜெயிலுக்குள்ள இருந்திருக்காரு. 2008ஆம் ஆண்டு ஜெயில விட்டு மித்து வெளியே வராரு. மறுபடியும் ஜாசிக்காக போராட ஆரம்பிக்கிறாரு. மீடியால பேசுறாரு, கோர்ட்டுக்கு போறாரு. ஒரு கட்டத்துல 2019ஆம் ஆண்டு, அதாவது ஜாசி இறந்து 19 வருஷம் கழிச்சு ஜாசியோட மாமாவையும் அம்மாவையும் கனடியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்குது. நீங்க உங்க நாட்டுல கேஸ நடத்திக்கோங்க, அதற்கான தீர்ப்பை வழங்குங்கன்னு கனடியன் கவர்மெண்ட் இந்தியா கிட்ட இந்த 2 பேரையும் ஒப்படைக்குது. இந்த 2 பேரும் இந்தியால பெயில் எடுத்து வெளியே வந்துட்டாங்க. பிரச்சனை என்னன்னா, குற்றவாளியான இவங்க 2 பேரும் பெயில வெளியே வந்துட்டாங்க. ஆனா மறுபடியும் மித்து மேல ஒரு ட்ரக் ஸ்மக்லிங் கேஸ போட்டு அவரை உள்ள தள்ளிட்டாங்க. இப்ப ஜாசி இறந்து 23 வருஷம் ஆயிடுச்சு. அவங்கள கொலை செஞ்ச ரவுடிகளுக்கும் போலீஸ்க்கும் தண்டனை கிடைச்சிருச்சு. ஆனா இந்த பிளானோட மாஸ்டர் மைண்டான சுர்ஜித் சிங்க்கும் சரி ஜாசியோட அம்மாக்கும் சரி இன்னும் எந்த தண்டனையும் கிடைக்கல. மித்து இன்னமும் ஜாசியோட இறப்புக்கு நியாயம் வேண்டி 23 வருஷமா போராடிட்டு தான் இருக்காரு. அவருக்கான நியாயம் இன்னமும் வழங்கப்படல. இந்த வழக்கை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.